SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை ஆட்டம் போடும். ஒரு நாய் ஒன்று எப்பவுமே கோயில் வளாகத்துக்குள்ளேயே திரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அது அந்த ஊர்ல போடும் எச்ச இலை உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. இப்படியா வாழ்ந்து வந்த காலத்துல அந்த ஆலயத்துல திருவிழா ஒன்று தொடங்கிச்சு. அந்த ஊர்ல அனைவருமே பத்து நாளுக்கும் விரதம் இருப்பாங்க. விரத காலங்கள்ல இலைகளை நாய்க்கு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில யார் வீட்டிலுமே எச்ச இலைகளை தூக்கி போடவே இல்லையாம். நாய்க்கு எச்சல் இலையே கிடைக்காததால பசி தாங்க முடியாம கோயில் ஓரத்துல வந்து படுத்து கிடந்ததாம். அருகில இருந்தவங்க பாவம் பார்த்து அடிக்கடி அதுக்கு சைவ உணவை மட்டும் போட்டுக்கிட்டே வந்தாங்களாம். அப்போ அந்த ஆலயத்துல ராமாயணம் பற்றிய பிரசங்கம் பண்ணி ராமேஸ்வர தல மகிமையை விளக்குறதுக்காக பேசினாங்களாம். அதனை அந்த நாய் காது கொடுத்து கேட்டுச்சாம். ஆஹா, ராமேஸ்வரத்துக்கு இத்தனை மகிமையா, எல்லாரும் போகணும்னு சொல்றாங்களே, நாமும் இப்படியே எச்சல் இலை பொறுக்கி தின்றே காலத்தை கழித்து விட முடியுமா என்ன? போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்க வேண்டாமா அப்படின்னு எண்ணி இன்றிலிருந்து பத்து நாட்களுக்கு விரதமாக இருந்து திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரத்திற்கு நடைப்பயணமாக போக வேண்டியதுதான் அப்படின்னு அது முடிவு பண்ணிச்சாம். தினமும் கோயில்ல நடக்கும் பிரசங்கங்களை கேட்குமா. அதற்கு ராமேஸ்வரத்தின் மீதான பக்தி அளவு கடந்து அதிகமாச்சாம். விரதத்துல இருந்ததால பசி கொடுத்த வைராக்கியம் வேறு இருப்பதால திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரம் போயே திருவது அப்படின்னு உறுதியாக முடிவு பண்ணிச்சான் அந்த நாய். திருவிழா பத்தாவது நாள் நிறைவாகி கொடியையும் இறக்குனாங்க. நாயும் ராமேஸ்வரம் புறப்படத்திற்கு தயாராக நடைப்பயணத்தை தொடங்கிச்சான். சிறிது தூரம் கடந்த பிறகு பின்பக்கத்துல புத் அப்படின்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சான். அந்த நாய் திரும்பி பார்த்ததுல, ஆஹா, என்ன மனம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தாக இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு எண்ணி அதை பார்த்துச்சான். நிறைய மிச்சம் வச்ச இலைய தூக்கி போட்டிருக்கான் ஏதோ ஒரு புண்ணியவான் அப்படின்னு எச்சல் இலைய தூக்கி போட்டவனை வாழ்த்தியபடியே அதில் போய் வாயை வைத்து கொண்டு, நல்ல வேளை இத்தனை நேரம் ராமேஸ்வரம் போயிருந்தா இந்த விருந்து கிடைச்சிருக்குமா அப்படின்னு நினைத்து கொண்டதாம். இந்த நாய் தான் நம்ம மனசு. நம்முடைய மனசு இருக்கே, அது ஆட்டம் போட எதுவுமே கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமாகவும் சுவாமி மீது பக்தி பண்ணுவது போலவும் நம்மை போல புண்ணியசாலி யார் இருக்காங்க அப்படின்னு எண்ணிக்கொண்டு நல்லவன் போலவே வேஷம் போடும். ஆனா தப்பு செய்யும் வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையோ, சாமியாவது பூதமாவது அதுக்கெல்லாம் வயசு இருக்கியா, இப்பவே ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநீரை பூசிக்கிட்டு காசி ராமேஸ்வரம்னு போயிட்டா வாழ்க்கையை அனுபவிக்கிறது யாரு அப்படின்னு கேட்கும். ஏதாவது கஷ்டம் அப்படின்னு வந்துட்டா கோயில் குளம் சாமி ஞாபகம் எல்லாம் அப்போதுதான் வரும். இதுவே வாழ்க்கை சுமூகமாக ஆகிவிட்டா பழையபடி ஆட்டம் போட தொடங்கிவிடும். இதைத்தான் புத்தர் தன்னுடைய பொன்மொழிகள்ல ஒண்ணுத்துல சொல்லியிருக்கிறாரு. மனமே எல்லாம், நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.